தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. India ODI மேட்சஸ்ல விளையாடினாலே போதும், நிறைய பேரை Gambhir கரிச்சி கொட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இந்த முறை Gambhir எடுத்தது சரியான முடிவோ அப்படின்னு எல்லாம் புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி பார்க்க போகிறோம். இது கூடவே Virat Kohli ஒரு மன ஆதங்கத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. நம்ம CSKல ஜட்டு MS Dhoni batting சார்ந்து என்ன நடக்கும் அந்த விஷயத்தை அப்படியே எடுத்து சொல்லியே அந்த மனுஷன் இப்போ மன ஆதங்கத்தை பதிவு பண்ணியிருக்காப்புல. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையிலான 3 ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளை கொண்ட தொடர் இருக்குல்ல, அதில் மொதல் மேட்ச் நடந்து முடிஞ்சுது. இந்த மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் பேட் பண்ண நியூசிலாந்து 300 ரன்ஸ் எடுத்தாங்க, 8 விக்கெட்ஸ் இழந்து. செகண்ட் பேட் பண்ண இந்தியா 6 விக்கெட்ஸ் இழந்து 306 ரன்ஸ் குவிச்சாங்க. ஃபினிஷிங்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. KL ராகுல் சமம் பண்ணியிருந்தாப்புல. ஸோ இந்தியா 4 விக்கெட்ஸ் வித்தியாசத்தில் ஒரு அபார வெற்றியை பதிவு பண்ணாங்களா. ஆக்சுவலாக இந்த தொடரில் இந்தியா இப்போ 1-0 முன்னிலையில் இருக்கும். இந்த ஒரு வெற்றி தான் கில் ஆஸ் அ ODI கேப்டனா இந்திய மண்ணில் ஈட்டி இருக்கிற மொதல் வெற்றி. பாருங்க, எப்பேற்பட்ட நம்பிக்கை கில்லு மேலே எல்லாருமே வச்சிருக்கோம். ஆனால் அதை காப்பாற்றுற மாதிரி ஃபார் the first time ஒரு விஷயத்தை உருப்படியாக பண்ணியிருக்க மாதிரி தான் இந்திய மண்ணில் பார்க்க முடியுது. வெளிநாடுகள் சார்ந்து விடுங்க, ஆனால் இந்தியாவில் ODIயில் ஆஸ் அ கேப்டனாக ஃபர்ஸ்ட் விக்டரின்றது அவருக்கு கண்டிப்பாக ஒரு மெமரபிள் மூமெண்ட்டாக தான் இருக்கும். இந்த மேட்ச்சில் நம்ம நிறைய விஷயங்களை பார்த்தோம். ஆனால் இந்த விஷயத்தை சில பேர் பார்க்க தவறி இருந்தீங்கன்னா நீங்கள் கொடுத்து வச்சது அவ்வளோதான் சொல்லணும். நம்ம கிளென் PHILLIPS த ஃப்ளையிங் கிவின்னு இவரை நம்ம சொல்லலாம். பறக்கிறாருங்க மனுஷன், லிட்டரலா மனுஷனே இல்லை. என்னை கேட்டீங்கன்னா மனுஷனே இல்லை, ஒரு பிளாக் ஜெர்சி போட்ட பறவன் தான் சொல்லணும். என்ன மாதிரி பறக்கிறாப்புல. கில்லு ஏற்கனவே பதுக்கு பதுக்குன்னு ஆடிக்கிட்டு இருப்பாரு. ஐயோ இந்த மேட்ச்ல நம்ம சொதப்பிட்டோம், அதுக்கப்புறம் கேப்டன்சி சார்ந்து பல பேர் யோசிச்சிருவாங்க போல இருக்கே, நம்மளை வச்சிருக்கலாமா இல்லையான்னு அந்த பதறத்துல கில்லு ஆடிட்டு இருந்தாப்புல. அப்போ ஒரு சொற்ப ரன்கள் எடுத்திருக்கும் போதே ஒரு கேட்சை கொடுக்குறாருங்க. யாருக்கிட்ட? கிளென் PHILLIPS இருக்கார்ல, அந்த பக்கமா கேட்சை கொடுக்குறாரு. சரி எப்படி எட்டி பிடிக்க முடியும், பந்து அப்படி கிராஸ் பண்ணி போயிடும் அப்படின்ட்டு. ஆனால் பிலிப்ஸை பற்றி கில்லுக்கு தெரியுமோ இல்லையோ, இவர் ஆட்டத்தை பார்க்குற நம்மளுக்கு தெரியும்ல. ஏன்னா கிளென் பிலிப்ஸுக்கு ஃபீல்டிங்கை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க உலகம் முழுக்க. ஒரு பவுலரோட பவுலிங்கே பேட்டரோட பேட்டிங்கே பார்க்கறதுக்கு ஃபேன்ஸ் இருக்கிறது வேற, ஒரு பிளேயரோட ஃபீல்டிங்கை பார்க்க ஃபேன்ஸ் இருக்கிறாங்கன்னா அது PHILLIPS தான் சொல்லணும். இந்த கிரிக்கெட் எராவோட the best ஃபீல்டர்னா இந்த மனுஷனை சொல்லலாம். பாருங்க, இதெல்லாம் நம்மளாம் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது, அந்தளவுக்கு பறந்துகிட்டு இருக்காரு. பாலை கிட்டத்தட்ட டச் பண்ணிடுவாரு, ஹோல்டு மட்டும் தாங்க பண்ண முடியல அவரால். கில்லு கொடுத்த அந்த கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு. கையில எப்படி எடுத்தவர் பறந்து மிஸ் பண்ணிட்டாரு. மிஸ் பண்ணதுமே கில்லு முகத்தை நீங்க பார்க்கணுமே, பேய் அரைஞ்ச மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் தான் சிரிக்கவே ஆரம்பிப்பார். என்னப்பா மனுஷன் இவர் எங்க அடிச்சாலும் பாலை பறந்து பறந்து பிடிக்கிறாருன்னு கில் ஒரு பக்கம் ஸ்டன் ஆயிட்டாருங்க. நல்ல வேளை கேட்சை விடவே கில்லால் ஓரளவுக்கு தட்டி தட்டி ஒரு 56 ரன்ஸ் வரைக்கும் அதிகபட்சமாக குவிக்க முடிஞ்சது. இந்த மேட்ச்சில் கில் அடித்த ஸ்கோரு 55 தான். ஆனால் ஒரு மினி ஹார்ட் அட்டாக்கை கில்லு கொடுத்துட்டாரு நம்ம கிளென் PHILLIPS. ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த போட்டியில் ஒரு சாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியா சார்ந்து நியூசிலாந்து சார்ந்து சாண்ட் பண்ணுவாங்களா, இல்லை ரோஹித் பாய் விராட் பாய்னு அவங்க பேரை வச்சு அவங்க சாண்ட் பண்ணுவாங்களா? ஆனால் இங்கே என்ன தெரியுமா நடந்துச்சு? சிஎஸ்கே சிஎஸ்கேன்ற சாண்டிங்கை கேட்க முடிஞ்சதுங்க. சேர் பண்ணாங்க. இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து மேட்ச்சில் சிஎஸ்கேவோட முழக்கம் யாரை பார்த்து தெரியுமா? நம்ம கான்வே இருக்கார் பாருங்க. ஆப்ஷனில் நாம் அவரை ரெஸ்பெக்ட் பண்ணல, இதான் உண்மை. அவர் வேணான்னு ஒரு பெரிய முடிவெடுத்து அவரை நம்ம இழுக்கவே இல்லை, விட்டுட்டோம் மொத்தமாகவே. அப்பேற்பட்ட கான்வே பார்த்து இந்த ஃபேன்ஸ்லாம் சிஎஸ்கே சிஎஸ்கேன்னு கத்த, கான்வே இதை ஃபுல்லாக கேட்டுட்டு சைலண்ட்டாக ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுத்தாருங்க. ஹேட்ரட்லாம் கிடையாது, அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே புரியும், நல்ல ரியாக்ஷன் தான். ஸோ கான்வே மனசில் சிஎஸ்கே இன்னும் நீக்கமற நிறைஞ்சிருக்குன்னு அந்த வீடியோ பார்க்குறப்ப தெரிஞ்சது. ஓகே, இந்த மேட்ச்சில் பவுலிங் சார்ந்த ஒரு எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸை கொடுத்தது நம்ம கைல் ஜேமிசன். என்ன ஸ்பெல்லு, 10 ஓவர்ஸ் பவுல் பண்ணி ஒரு மெய்டனு 41 ரன்ஸை விட்டு கொடுத்தாப்புல, 4 விக்கெட்ஸை தூக்குனாரு. எக்கானமி பார்த்தீங்களா, 4.10. இந்த மனுஷங்கிட்ட இன்னும் 2-3 ஓவர் கொடுத்துருந்தா மேட்ச் ஒரு திருப்பி விட்டுருப்பார் போல நியூசிலாந்து பக்கமா. அப்பேற்பட்ட பவுலிங் பர்ஃபார்மன்ஸை நேற்று பண்ணாப்புல. இது நம்ம விளையாட்டு வீரர்களை இந்த நாடு அந்த நாடுன்னு பார்க்காம விளையாட்டுன்ற ஒரு விஷயத்துல மையப்படுத்தி நாம புகழணும்ல. அந்த வகையில் KL ராகுல் களத்திலே அதை பண்ணாருங்க. நம்ம மேட்ச் ஜெயிச்சு முடிச்ச கையோடு நம்ம ஜேமிசன் இருக்கார்ல, அவர் பயங்கரமாக பாராட்டினாரு நம்ம KL ராகுல் அவர்கள். நம்ம ஜேமியை பற்றி இவ்வளோ பேசுகிறோன்னா நம்மளால ராகுலை பற்றியே பேசி ஆகணும்ல. எனக்கு தெரிஞ்சு இந்தியன் கிரிக்கெட் டீமில் இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் தான் இல்லைன்னு நினைக்கிறேன். ஹர்திக் பெருசாக எல்லாரும் சொல்லுவாங்க, நான் அதையும் ஒத்துக்கிறேன். ஆனால் ராகுலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாரும் கிடையாது. எதுக்காக சொல்கிறேன்னா, ஓப்பனராக இறக்கி விட்றீங்களா, பேட்டை எடுத்துகிட்டு போய் அடிச்சு பொழக ரெடியாக இருப்பாப்புல. மிடில் ஆர்டரில் இறங்க சொல்கிறீங்களா, அதுக்கும் ரெடியாக இருப்பாப்புல. சரி இதெல்லாம் வேணாம், நீ ஒரு ஃபினிஷர் ரோல் பண்ண அப்படின்னா அதுக்கும் ரெடியாக இருப்பார். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ விக்கெட் கீப்பிங் பண்ண அப்படின்னா அதுக்கும் ரெடியாக இருப்பார். இப்போ ஏற்பட்ட ஒரு பிளேயர் இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இப்போ இருக்க இந்தியன் டீமில் உங்களால் யாரை சொல்ல முடியும்? யாருமே இல்லைல்ல. அதான் நம்ம ராகுல். ரைட்டு, நேத்தைக்கு மேட்சோட ஹீரோ நம்ம விராட் கோலி. அவரை பற்றி பேசாமல் இருந்தால் எப்படி? இதுக்கப்புறம் அவரோட புகழ தான் நிறைய பாட போகிறோம். இந்த மேட்ச்சில் என்ன அடின்றீங்க விராத், 93 ரன்ஸுங்க. எனக்கு வந்து இப்போதான் ஒரு செஞ்சுரி போடுறதை பற்றிலாம் பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே ஒரு ஒரு மேட்ச்லையும் இதையே பேச வேண்டியதாக இருக்குது. ஆனால் என்ன ஒரு துரதிருஷ்டம், 7-7 ரன்ஸில் அவர் செஞ்சுரியை மிஸ் பண்ணிட்டாருங்க நம்ம விராட் கோலி. தலைமை எவ்வளோ அக்ரெசிவான பிளேயர் நம்மளுக்கு தெரியும். ஆனால் நேற்றுக்கு மேட்ச்சில் அவர் விக்கெட்டை விட்டதும் ஒரு மாதிரி ரொம்ப சேட் ஆகிட்டாருங்க.
தலை குனிஞ்சு ரொம்ப சோகம் தோய்ந்த முகத்தோடு தான் அங்கிருந்து கிளம்பி போனார். இதை பார்த்து அங்கிருந்த ஃபேன்ஸ் எல்லாருமே சேன் பண்ணியே அவருக்கு ஆறுதல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. கோலி பாய் ஒன்றும் இல்லை பாய், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த மேட்ச்ல அடிச்சிங்க செஞ்சுரி, நீங்கள் இவ்வளோ போராடினீங்களே, சேஸ் மாஸ்டர்னு திரும்ப ப்ரூவ் பண்ணீங்களே, இதான் கோலி பாய் வேணும் அப்படின்ட்டு அங்கே அவ்வளோ பேர் சேன் பண்ணாங்க. ஆனால் ஒன்று யோசிச்சு பாருங்க, கோலி மட்டும் செஞ்சுரி போட்டிருந்தா அந்த செஞ்சுரி செலிப்ரேஷனை நம்ம எவ்வளோ சந்தோஷப்பட்டு பார்த்துருப்போன்னு. அது நேற்றுக்கு மேட்ச்சில் மிஸ் ஆயிடுச்சுல. ஓகே, இந்த ஒரு பையன், இந்த பையன் கோலி எப்படியாவது செஞ்சுரி அடிச்சிடுவார்னு காத்துக்கிட்டு இருந்தாப்புல. கையில் இந்த ஒரு சார்ட்ல எழுதி என்ன எழுதிருக்காரு தெரியுது அந்த குட்டி பையன்? If Virat Kohli does not make 100 I will not eat for a week. அதாவது விராட் கோலி செஞ்சுரி அடிக்கல அப்படின்னா நான் ஒரு வாரத்துக்கு சாப்பிட மாட்டேன் அப்படின்னு போர்டை பிடிச்சிட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறம் விராட் கோலி விக்கெட் வந்துச்சா, அதுக்கப்புறம் அந்த பையன் என்ன பண்றா நீங்களே பாருங்க, நல்லா போட்டு மொத்து மொத்து மொத்திக்கிட்டு இருக்காரு வாயில. ஸோ சின்ன பையன் தான், ஆனால் சர்க்காசமாக இருக்கல பார்க்கறதுக்கு. இதை இவ்வளோதான் நம்ம ரசிகர்கள் அந்த டைம்ல அதை பண்ணிட்டு அப்படியே கடந்து போயிட்டே இருப்போம், அவ்வளோதான். அப்படிதான் இருக்கணும் ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும், மனசு அதை பெருசாக வச்சிருக்கக்கூடாது. நம்ம விராட் கோலியோட கடைசி 5 ODI matches சார்ந்த அவரோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, அதை இங்கே பாருங்க, தி பெஸ்ட்னு உங்களுக்கு புரியும். 74 ரன்ஸ் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக not out, 135 runs south ஆப்பிரிக்காவுக்கு எதிராக, 102 ரன்ஸ் அதே சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக, அதே சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக 65 ரன்ஸ் not out. இப்போ நியூசிலாந்துக்கு எதிராக 93 ரன்ஸ். வெறும் 5 போட்டிகள் தான் மக்களே இவர் விளையாடின கடைசி 5 போட்டிகள் ODI போட்டிகள். அதில் இருக்க நம்பர்ஸ் இதே மாதிரி வேற யாருக்கிட்ட இருக்கும்னு தெரியல. அதுவும் அடிச்ச ஒன்று ஒன்று பெரிய பெரிய அணிகள்ல நம்ம கோலி அடிச்சு உடிச்சதெல்லாம். Okay, most runs in men's international cricket, அதாவது ஆடவருக்கான சர்வதேச கிரிக்கெட் அரங்கில் எல்லா ஃபார்மட்டையும் சேர்த்து அதிக ரன்ஸ் யார் குவிச்சிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதில் கிரிக்கெட் காடா போற்றப்படுற சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. 34,357 ரன்ஸ். மேட்சஸ் பார்த்தீங்கன்னா 664, ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 248 not out. ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கிறது வேற யாரும் இல்லை, நம்ம Virat Kohli. 28,068 runs, matches 557, highest score பார்த்தீங்கன்னா 254 not out. ஆக்சுவலா 28,000 ரன்ஸை சேஸ் பண்றதுல குறைவான போட்டிகளை எடுத்துக்கிட்ட ஒரு சர்வதேச கிரிக்கெட் பிளேயர்னா அது நம்ம விராட் கோலி தான். சச்சினே பண்ணாத விஷயம் மக்களே விராட் கோலி பண்ணியிருக்காப்புல. சச்சின் எடுத்துக்கிட்ட போட்டிகளை விட விராட் கோலி குறைவான போட்டிகள் எடுத்துக்கிட்டு 28,000 ரன்ஸை கடந்திருக்காப்புல, பெரிய விஷயம். இல்லை அடுத்தடுத்த லெஜெண்ட்ஸை பார்த்தீங்களா, குமார் சங்கக்காரா, ரிக்கி பாண்டிங், ஜெயவர்தனே, 5 பேரும் வேற லெவலில் நின்று பேசின பிளேயர்ஸ். இதெல்லாம் விட இன்னொரு முக்கியமான ஒரு சாதனை பற்றி சொல்ற விராட் கோலி நேற்று மேட்ச்ல அடிச்சு முடிச்சதுல 230 முறை 50+ ஸ்கோர்ஸ் அடிச்ச சர்வதேச கிரிக்கெட் பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி. 624 இன்னிங்ஸ்ல இந்த சாதனையை படைச்சிருக்காருங்க. இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம், most player of the match விருது வென்ற ஒரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் சச்சின் டெண்டுல்கருக்கு அடுத்தபடியாக இருக்கிறதும் நம்ம கோலி தான். சச்சின் பார்த்தீங்கன்னா 76 முறை, விராட் கோலி 71 முறை. இன்னொரு 6 முறை அடிச்சிட்டாருன்னா சச்சின் ரெக்கார்டே முடிச்சிடுவார். இந்த மேட்ச் முடிஞ்ச கையோடு விராட் கோலி ஹாப்பியாக காணப்பட்டாப்ல. செஞ்சுரியை மிஸ் பண்ணியிருந்தாலும் சந்தோஷமா தான் இருந்தாப்ல.
அப்போ விராட் கோலி சொன்ன சில விஷயங்கள் இருக்குல்ல, அது உங்ககிட்ட போய் ஷேர் பண்ணுறேன். எனக்கு கிடைக்கிற எல்லா விருதுகள் இருக்குல்ல, பரிசுகள் இருக்குல்ல, இப்போ எனக்கு கொடுத்துருக்க ஆட்ட நாயகன் விருது இருக்குல்ல, அது உட்பட இது எல்லாத்தையுமே எங்கள் அம்மாவுக்கு நான் அனுப்ப விரும்புகிறேன். ஏன்னா அவங்க தான் இந்த விருதுகள்லாம் வச்சு அழகு பார்க்கணும், வச்சுக்கிட்டே இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறவங்க. அவங்க ஏன் அப்படி நினைக்கிறான்னு தெரியல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. எந்த அம்மாவுக்கு தான் ஆசை இருக்காதுங்க, பையனை உலகமே இந்த அளவுக்கு தூக்கி கொண்டாடும் போது, அதுக்காக அங்கீகாரமாக அந்த விருதுகள் கிடைக்கும் போது, அதை பார்க்குறத ஒரு அம்மாவுக்கு வேற என்ன பெரிய சந்தோஷம் இருக்க முடியும். இது கோலி பாய்க்கே நல்லா தெரியும். இருந்தாலும் அவர் எமோஷனல் இதெல்லாம் சொல்லியிருந்தாப்புல. எனக்கு மற்றவங்க முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷம் ஏற்பட்டுருது. இப்போ மேட்ச் ஜெயிச்சிட்டோம், சேஸ் பண்ணோம், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரன்ஸே அடித்தேன், இதெல்லாம் பார்க்குறப்ப ஆடியன்ஸாக சந்தோஷப்படுறீங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் முக்கியமான ஒரு மன ஆதங்கத்தை பதிவு பண்ணாப்புல. இந்த மேட்ச்சில் ரோஹித் சர்மா அவுட் ஆனார்ல, அவர் விக்கெட்டை விழுந்து அவர் கிளம்பி போகும்போது தான் விராட் கோலி உள்ள என்ட்ரி ஆகுறாப்புல அந்த கிரவுண்டுக்குள்ள. அப்போ ரோஹித் சர்மா விக்கெட்டு விழுந்துருச்சுன்னு சோகமாக இருந்தவங்க அடுத்த செகண்டே விராட் கோலி வராருன்னு சந்தோஷமா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கேயோ நடந்த மாதிரி இருக்குல்ல, சிஎஸ்கே போட்டிகளில் ஜட்டு விக்கெட் எப்போ விழுன்னு சிஎஸ்கே ஃபேன்ஸே கடவுளை வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா எம்எஸ் தோனி வந்து 2 பாலாச்சும் ஆடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அதே விஷயம் இங்கே நடந்துச்சா? இதை பார்த்து தான் கோலி கொஞ்சம் ட்ரிகர் ஆயிட்டாருங்க. ரோஹித் சர்மாக்காக டிஃபெண்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்ன சொன்னார்னா, நான் ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா எனக்கு இது பிடிக்கலங்க, இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, எனக்கு இது ஒரு மாதிரி தான் இருக்குது, எனக்கு இது சரியாக தெரியல க்ரௌட் இந்த அளவுக்கு சேர் பண்ணுறது. எம்எஸ் தோனி கூட இதே போல தான் நடக்கும். அப்புறம் பேட்டராக நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஃபேன்ஸோட எமோஷன்ஸ் இருக்குல்ல, அதை எங்களுக்கு புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இது சரியான விஷயமா நான் எடுத்துக்க முடியாதுங்க. என்னோட ஃபோக்கஸ் முழுக்க முழுக்க கேமில் தான் இருக்கும், நான் அதை தான் தொடர்ந்து கொண்டு போக விரும்புகிறேன். ஆனால் இது போல விஷயம் நடக்குதுல்ல, நம்ம பிளேயர் ஒருத்தரோட விக்கெட்டு விழுந்து அதை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இதெல்லாம் மாறுது பார்த்தீங்களா, இன்னொரு பேட்டர் வராருன்னு சொல்லிட்டு அதை முன்னிட்டு ஆடியன்ஸ் அப்படி கத்துறது எனக்கு சரியா படலைங்க அப்படின்னு மனுஷன் ஓப்பனாக சொல்லிட்டாருங்க. பார்ப்போம் அடுத்த போட்டியிலையும் இதே போல் விராட் கோலி வராருன்னு அந்த சந்தோஷத்தை ஆடியன்ஸ் வெளிப்படுத்த போயிட்டு திரும்ப இதே போல செய்கையில் ஈடுபடுறாங்கன்னா கோலி அப்போ என்ன சொல்லுவாருன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ரைட்டு, சர்வதேச கிரிக்கெட் அரங்கில் அதிகமான சிக்ஸர்ஸ் அடித்த வீரர்கள் பட்டியல் எடுத்துக்கிட்டா அதில் கிறிஸ்கேல் இருக்கார்ல, அவரெல்லாம் முந்தி எங்கேயோ போயிட்டாப்புல ரோஹித் சர்மா. இப்போ அந்த ஒரு தங்க கிரீடத்தில் அடுத்த வைரக்கல்லும் பதிக்கப்பட்டிருக்கு. பாருங்க மக்களே, 650 சிக்ஸர்ஸ் எத்தனை பேரால் இதெல்லாம் அடிக்க முடியும்? 539 இன்னிங்ஸில் 650 சிக்ஸர்ஸ். நம்ம கிறிஸ்கேல் இருக்கார்ல, அவர் ஒட்டுமொத்தமாக அடிச்சது 553 சிக்ஸர்ஸ். ஆனால் அதுக்கு அவர் எடுத்துக்கிட்ட இன்னிங்ஸ் பார்த்தீங்களா 551. ஆனால் நம்ம ரோஹித் பாய் 539 இன்னிங்ஸில் இந்த போல பொழந்திருக்காருங்க. இன்னும் எவ்வளோ சிக்ஸர்ஸ் நோக்கி போக போறாரு தெரியல. 1000 சிக்ஸர்ஸ் வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவர் ஆடுறது ஒரே ஒரு ஃபார்மேட் தான் இப்போ கிரிக்கெட்டில். அதில் நம்ம ரொம்ப ஆசைப்படுறோம் தான், ஆசைப்படுவோமே, என்ன ஆக போகுது, வெயிட் பண்ணி பார்ப்போமே. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, ஒரு 700 ஒரு 800 வரைக்குமாச்சும் வருவாருன்னு. ஆனால் 1000ன்றது பேராசை தான், ஆசைப்படுவோமே. Gambhir அவர்களோட முடிவு இருக்குல்ல, அது இப்போ சரியோ அப்படின்னு பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி எந்தெந்த வாய்கள்லாம் Gambhirோட முடிவு ரொம்ப ரொம்ப தவறுன்னு சொன்னாங்களோ, நிறைய கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் பேசிட்டு இருப்பாங்களே, அவங்க இப்போ மாற்றி ஓகே ஓரளவுக்கு நல்ல முடிவு போல இருக்கு அப்படின்னு மனசு மாற ஆரம்பிச்சிருக்காங்க. இது Gambhirோட ஒரு பேரை பெருசாக தூக்கிட்டு போகிற மாதிரி தாங்க இருக்கு. ராணா மேட்ச்சில் பார்த்துருப்பீங்களே, ஒரு ஃபினிஷராக வேற இருந்தாப்புல மனுஷன். அவரும் ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணாப்புல ஃபுல்லாக பேட்டில் வித் பேட்டில். இந்த மேட்ச்சில் ராணா 23 பந்துகள் 29 ரன்ஸு குரூஷியல் டைமில், அண்டு 2 விக்கெட்ஸ் வர தூக்குனாருங்க. இந்த மேட்ச்சில் ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸை காமிச்சிருந்தாப்புல. ஸோ இதனால தான் Gambhir அவர்கள் இவரை இந்த அளவுக்கு பேக் பண்ணார், அவ்வளோ விமர்சனங்களை எதிர்த்து அப்படின்ட்டு Gambhirோட ஃபேன்ஸ் பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. Gambhir ஒரு இடத்துல என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஒரு நல்ல கிரிக்கெட்டர் அப்படின்றவர் பேட்டில் மட்டும் அவரோட திறமையை ஃபுல்லாக காட்டுறதோ, பவுலிங்கில் மட்டும் பெருசாக அவரோட திறமையை மட்டும் காட்டுறதோ அப்படி நான் பார்க்கலங்க. நல்ல ஃபினிஷராக இருக்கணும். ஆட்டத்தை யாராலும் ஆரம்பிச்சிடலாம், ஆனால் முடிச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த வகையில் ராணா ஒரு நல்ல ஃபினிஷராக வருவார்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறதா Gambhir அப்போ சொன்னார் பார்த்தீங்களா. அந்த கோட்டை இப்போ எல்லாரும் வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. Gambhir முடிவு சூப்பராக இருக்குப்பா, ராணா மேலே வச்ச நம்பிக்கையை பயங்கரமாக ராணாவை காப்பாற்றிக்கிட்டு இருக்காருன்னு அது இது நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. Gambhirோட முடிவுகளெல்லாம் சரின்னு நினைக்கிறீங்களா? Okay right. இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். T20 world cup ஸ்குவாடில் நம்ம சஞ்சு சாம்சன் பேர் இடம் பிடிச்சதுல சேட்டனோட பேர் நம்மளாம் சந்தோஷப்பட்டோம். இப்போ அடுத்த ஒரு சந்தோஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யுவராஜ் சிங் அவர்கள் தான் நம்ம சஞ்சுவுக்கு பேட்டிங் கோச் பண்ணுறாருங்க. செம மேட்ரில் ஏற்கனவே ஒரு சேவலை நல்லா ரெடி பண்ணி அமைச்சிருந்தாப்புல அபிஷேக் சர்மான்னு சொல்லிட்டு, அந்த சேவலை எங்கே குக்கடிச்சிக்கிட்டு இருக்கு எப்படின்றது மக்கள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அடிக்கிறதெல்லாம் சிக்ஸராக தான் விழுந்துகிட்டு இருக்கு. சஞ்சு ஏற்கனவே அடி அடின்னு அடிப்பாப்புல, இப்போ யுவராஜ் சிங் வேற பேட்டிங் கோச் கொடுத்துட்டு இருக்காரு. T20 world கப்பில் என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. நான் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்க மக்களே. இந்த T20 world கப்பில் சஞ்சு சாம்சன் களமிறங்குற போட்டியில செஞ்சுரியை இவர் பதிவு பண்ணுவார் நினைக்கிறீங்களா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.